போர் வீரனாக தமிழ்நாட்டில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுள் மக்களின் குரலாக விவசாயிகளின் பிரச்சனை பெட்ரோல் டீசல் விலை உயர்வு ஜனநாயக படுகொலை செய்யப்பட்டதை எதிர்த்து குரல் கொடுத்து மூன்று முறை சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு சம்பளம் கிடைக்க போராட்டம் போன்ற மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்காக விருதுநகரின் ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் போராடி துளி அச்சமும் இன்றி கர்ம வீரர் காமராஜரின் தொண்டனாக மூன்றாவது முறையாக நாடாளுமன்றத்தில் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியா கூட்டணியின் திமுக தலைமையிலான விருதுநகர் மக்களவை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் நம்மவர் நல்லவர் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம்